வணக்கம் விவசாய சொந்தங்களே, KMS ஃபார்ம்லேருந்து சரவணன். இன்றைக்கி வந்து நம்ம குருவை நட்டிருக்க விவசாயிகள் வந்து அடுத்தது சம்பா என்ன நாற்று விடலாம், அதாவது தாளடி, இதை அடுத்துக்கிட்டு அடுத்த நெல் என்ன நெல் விடலாம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போ நாற்று விடலாம்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ அதில் நம்ம குருவை நட்ட வீடியோலாம் நாங்கள் போட்டோம். எப்படி நெல் நுண்ணோட்டம் போட்டது, அப்புறம் அவ்வளோ அடி உரம் போட்டது, உயிர் உரம் அசோஸ்பைரெல்லாம் பேசோ பாக்டீரியா நாத்தாங்கல்ல கலந்து போட்டது, எப்படி உழவு செஞ்சோம், எப்படி நடவு நட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ நாங்கள் நெல் பற்றி நிறைய போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்த்து நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. இப்போ வந்து குருவை, அதாவது ஏஎஸ்டி பேனர், இது கலப்பு கருதுங்கிறது வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து ஃபுல்லாக ஒத்தளிச்சிரும். இப்போ வந்து கலப்பு கருது தான் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இனிமேல் இதுக்கு வந்து இப்போ எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. ஃபஸ்ட்லேருந்து நம்ம உரம் ஃபஸ்ட்லேருந்து உழவு செஞ்சோம். அடியில் வந்து நெல் நோட்டம் போட்டோம். அப்புறம் வந்து முதல் உரம் 15 நாளில் முதல் உரம் போட்டோம். அப்புறம் நல்லா அந்த வரப்பில் உள்ள பில்லெல்லாம் அறுத்துட்டு 25-30 நாளில் ஒரு தடவை மருந்து குருத்துப்பூச்சி தெரிஞ்சு அதுக்கான மருந்து அடித்தோம். அவ்வளோதான். ரெண்டாவது உரம் பொட்டாசு கலந்து போட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பக்காவாக துருவடித்து எப்படி கருது வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நேரடியாக தான் காமிக்கிறோம். ஒன்றும் இதில் சில பேர் வந்து விளைச்சல் எங்களுக்கு கம்மியாக இருக்குது, உங்களுக்கு எப்படி அதிகமாக இருக்குது அப்படிலாம் கேட்குறாங்க. நாங்கள் வந்து செய்கிறத உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். அதை நீங்கள் யாரும் செய்யாமையே கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது. கருது எப்படி வாங்கி பிணைஞ்சிருக்கு பாருங்கள், எப்படி ஒவ்வொரு பயிரும் தூர் அடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் இந்த பாருங்கள், குருத்து பூச்சிக்கு நம்ம எவ்வளோ மருந்தடித்து என்ன பண்ணாலும் ஆனால் அப்படியும் ஒரு பாதிப்பு. இந்த பாருங்கள், குருத்து பூச்சியோட பாதிப்பு இதுதான். அதாவது குருத்து பூச்சிக்கு மருந்து அடித்து எல்லாம் பண்ணியாச்சு. இதை நம்ம கவனிக்காமல் விட்டு செஞ்சோம்னா இந்த மாதிரி வெள்ளை கருது நிறையா வந்துடும். நிறையா வரும்போது நமக்கு மகசூல் இழப்பு நிறையா ஏற்படும். அதனால தான் நெல் விளைச்சல் குறையிறது. நம்ம கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆர்கானிக் முறையில், இயற்கை முறையில் பண்ணுறதை பற்றி நமக்கு பேச்சில்லை. அது வந்து நம்ம வந்து இந்த இதெல்லாம் அடிக்க போகிறோம். ஆர்கானிக் முறையில் மீனமிலம் இந்த மாதிரி அடிக்க போகிறோம். நம்ம சாதாரணமாக செய்யும்போது கண்டிப்பாக குருத்து பூச்சிக்கு மருந்து அடிச்சிடணும். இல்லைன்னா நிறையா சாவி வந்துடும்.
நீங்கள் குருவை நட்டு இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இனிமேல் இப்போ இருந்தாலுமே இனிமேல் நம்ம இப்போ கருது வர டயத்துலலாம் நம்ம மருந்து அடிக்கிறது நல்லதில்லை. அந்த மாதிரிலாம் மருந்து அடித்தா மகரந்த சேர்க்கை பாதிக்கப்படும் சொல்லுவாங்க. இப்போ இன்னொன்று ஆற்று தண்ணி பாய்ஞ்சது ஒரு காரணம். ஆற்று தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆற்று தண்ணி வந்து உங்களுக்கு வந்து பாயிறது வந்து அதையும் ஒரு இயற்கையாக அதுவும் வந்து ஒரு ஊட்டச்சத்து மாதிரி தான் சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு காரணம். இது ஒரு வாரம் முன்னாடி நட்டது. இது கருது ஒத்தளிச்சிருச்சு. இது ஒத்தளிச்சது. அது கலப்பு கருது வந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இதுலேயுமே ஒன்று ஒன்று வரணும். இதுலேயும் ஒன்று ஒன்று இந்த பாருங்க, அந்த வெள்ளை கருது இந்த இதுதான் குருத்துப்பூச்சியோட பாதிப்பு. இது மட்டும் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கணும். இது அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு அதிகமான பாதிப்பு வரும். வேறு எந்த பாதிப்புமே இருக்க வேறு வந்து வாய்ப்பு இல்லை. புகையான் அடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது நம்ம அடுத்த நெல் நடுறோம் பாருங்க. இப்போ அடுத்துட்டு நம்ம தாளடி அது நடுறோம் பாருங்க, அதில் தான் புகையான இந்த நெல் பழம்னு சொல்லுவோம், அது இந்த பூச்சியெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து குருவையில் வந்து பூச்சி தாக்குதல் ரொம்ப கம்மி. ஏன்னா நல்லா வெயில் அடிச்சிருச்சு, நல்லா மழையும் பெஞ்சிச்சு, அதனால் பூச்சி தாக்குதல் ரொம்ப கம்மி. அதனால் இந்த நட விளைச்சல் அதிகமாக இருக்கும். ஏக்கருக்கு எப்படியா இருந்தாலும் 45-50 மூட்டை வரும்னு எதிர்பார்க்குறோம். கருது அறுத்ததுக்கப்புறம் சொல்கிறோம். இப்போது நம்ம வந்து அடுத்தது என்ன நாற்று விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நாற்று விட போகிறது ஆந்திரா கல்ச்சர் தான் விட போகிறோம். MU 7029ன்னு அந்த நம்பரு. அப்புறம் கோ 51 கவர்மெண்ட் அக்ரியில் டெப்போவில் இருக்குன்னு சொல்லி சப்சிடியில் தரோம்னு சொல்லி அதுவும் சொன்னாங்க. ஆனால் கோ 51 நடுறது நடலாம், நல்லா தான் இருந்துச்சு. போன வருஷம் நல்லா நட்டவங்க நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது மாதிரி என்ன இல்லை ஷார்ட்டாக அறுத்து பொங்கல், அதாவது மார்கழி மாதமே கருதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க NLR இல்லைன்னா AST banner, அப்படி இல்லைன்னா திருப்பதி சாரம் போட வேண்டாம் அந்த டைம். இந்த ஏஎஸ்டி பேனரு NLR இல்லைன்னா பிபிடி போடுறவங்க போடலாம். பிபிடி எங்கள் ஏரியாவுக்கு ஒத்து வராது. உங்களோட ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 140 நாள் 145 நாள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதம் 15 தேதிக்கு மேலே நாற்று விட்டுறலாம். இப்போ ஆவணி 4-5 தேதி ஆகுது. ஆவணி 15 தேதியில் விட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும். இல்லை ஷார்ட்டான நெல்லுன்னா நீங்கள் ஆவணி கடைசி புரட்டாசி பிறந்து கூட விடலாம். இந்த 110 நாள் 115 நாள் உள்ள நெல். இந்த ஏசி பேனர்லாம் 110 நாள் தான். இது வந்து நாற்று விடுறதுக்கான இடம். இதில் தக்க பூண்டு வரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது இன்னொரு 10 நாள், 10 நாளில் உழுது நல்லா மண்டிடும். 10 நாளில் உழுது அதுக்கப்புறம் இதில் நாற்று விட்ருவோம். நாற்றுலேயே வந்து நல்லா தயார் பண்ணோம்னா தான் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நாற்றாங்காலை வந்து பக்காவாக 20 நாள்லேயே நாற்று சூப்பர் நாற்றை கொண்டாந்துடணும் நம்ம. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சனப்பை வச்சு நாற்றாங்கால் தனியாக ஒதுக்கி போட்டு வச்சுக்கணும். நிறைய பேர் நாற்றாங்காய் தனியாகவே ஒதுக்குறதில்ல. நாற்றாங்காய் நீங்கள் தனியாக ஒதுக்கி நாற்று ஒரு இடத்த தனியாக ஒதுக்கி நம்ம செஞ்சோம்னா கலப்பு இப்போ இதுலேருந்து அறுத்துட்டு நிறைய பேர் அவசர அவசரமாக நெல் நாற்று விடுவாங்க. அதுலேருந்து நெல் உங்களுக்கு நிறையா அதிலே கொட்டி அதெல்லாம் முளைக்கும். அதெல்லாம் மகசூல் இழப்புக்கு காரணம். நாற்றுல இந்த மாதிரி செஞ்சோம்னா 20 நாளில் நமக்கு பக்காவாக நாற்று வளர்ந்துடும். அதுலேயும் நம்ம இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள் காட்டாமணுக்கு, இந்த மாதிரி இந்த பூவோடு இந்த காட்டாமணுக்குலாம் ஏகப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வெட்டி போட்டு உழவு செஞ்சு நாற்று விட்டோம்னா நல்லாயிருக்கும். நீண்ட 140 நாள் உள்ள பயிருக்கு நாற்று விடலாம். ஆவணி காசம் கடைசி உள்ளே விட்டுருங்க. அந்த மாதிரி என்ன நாற்று விட போகிறோம், எவ்வளோ நாளுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி விடுங்க. நாற்று விடும்போது என்ன நெல், என்னென்ன நெல் எப்படி விடுறோங்கிறத நாங்கள் விரிவாக வீடியோ போடுறோம். அதே மாதிரி கருது குருவை நட்டுருக்கவங்க நாற்றாங்கால் ரெடி பண்ணிடுங்க இப்போயே. அதாவது இப்போ என்ன ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நாற்று விடுறதுக்கு தயாராகிருங்க. இதில் ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.